பொட்டு வச்ச ‘கொங்கு குடம்’, திரும்பிய பக்கமெல்லாம் செந்தில் பாலாஜி, கொந்தளிக்கும் திமுக சீனியர்கள்! நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். கோவை, கரூர், ஈரோடு உள்ளிட்ட கொங்கு மாவட்டங்களின் தேர்தல் பொறுப்பாளராக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி திமுக தலைமையால் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இதையடுத்து மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், ஏன் சில அமைச்சர்கள் கூட செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்களாக மாறியிருக்கின்றனர். அதே நேரத்தில் செந்தில் பாலாஜி மீது சில சீனியர்கள் கடும் கோபத்தில் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஒருபடி மேலே போய் சில நிர்வாகிகளை ஒருமையில் பேசி ஸ்டேட்டஸ் வைத்திருக்கிறார் முன்னாள் அமைச்சரான N K K P Raja. இந்த சம்பவம் திமுகவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கரூரைச் சேர்ந்த செந்தில் பாலாஜி ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அதிமுக சார்பில் எம்எல்ஏவாகவும் பின்னர் அமைச்சராகவும் பணியாற்றியவர். ஆனால் சில காரணங்களால் ஜெயலலிதா அவரது அமைச்சர் பதவியை நீக்கியது அனைவரும் அறிந்ததே. அதற்கு பிறகு சில காலம் அமைதியாக இருந்த செந்தில் பாலாஜி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு டிடிவி தினகரனின் தீவிர ஆதரவாளராக மாறினார். தினகரன் அணியுடனான கருத்து வேறுபாடுகள் காரணமாக செந்தில் பாலாஜி பின்னர் திமுகவில் இணைந்தார். திமுகவில் சேர்ந்தவுடன் அவருக்கு உடனடியாக முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டன. முதலில் கரூர் மாவட்ட பொறுப்பாளராகவும் பின்னர் மாவட்ட செயலாளராகவும் நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் முக்கிய தலைவரான அமைச்சர் விஜயபாஸ்கரை நேரடியாக எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றது செந்தில் பாலாஜிக்கு பெரும் திருப்பமாக அமைந்தது. அதன் பிறகு மதுவிலக்கு மற்றும் மின்சாரம் போன்ற முக்கிய அமைச்சகங்கள் அவருக்கு வழங்கப்பட்டன. கொங்கு மண்டலம் முழுவதும் அதிரடி மாநாடுகள், ஆலோசனை கூட்டங்கள் போன்ற நடவடிக்கைகள் மூலம் செந்தில் பாலாஜி மீது திமுக தலைமைக்கு நம்பிக்கை அதிகரித்தது. பின்னர் கோவை மண்டல பொறுப்பாளராகவும் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டார். அதிமுகவின் ஆட்சி காலங்களில் கோவை மாவட்டம் முழுவதும் அந்த கட்சிக்கே ஆதரவு இருந்து வந்தது. இரண்டாயிரத்து ஒன்று, இரண்டாயிரத்து பதினொன்று, இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று என நடைபெற்ற மூன்று சட்டமன்ற தேர்தல்களிலும் கோவையில் உள்ள பத்து தொகுதிகளையும் அதிமுக வென்றது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக எஸ் பி வேலுமணி போன்ற தலைவர்கள் சமூக செல்வாக்கு மற்றும் ஆதரவால் கோவையை அதிமுகவின் கோட்டையாக மாற்றி வைத்திருந்தனர். ஆனால் திமுகவின் நிலை இதுவரை தலைகீழாகவே இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் கோவையில் முழுமையாக வெற்றி பெற்ற திமுக இரண்டாயிரத்து ஆறில் இரண்டு தொகுதிகளில் மட்டுமே வென்றது. இரண்டாயிரத்து பதினொன்றில் பூஜ்ஜிய நிலை, இரண்டாயிரத்து பதினாறில் ஒரே ஒரு தொகுதி என தொடர்ந்து பின்னடைவு. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஆட்சியில் இருந்தபோதும் கோவையில் திமுகவுக்கென ஒரு எம்எல்ஏ கூட இல்லாதது தலைமைக்கு பெரும் கவலையை ஏற்படுத்தியது. இதனால் கோவையில் திமுகவின் இழந்த செல்வாக்கை மீட்டெடுக்க முக்கிய பொறுப்பு செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்டது. அவர் ஏற்கனவே கோவையில் நடத்தி வந்த மாநாடுகள், கூட்டங்கள் மூலமாக கட்சி தொண்டர்களின் மனநிலையை உற்சாகப்படுத்தியுள்ளார். இதனை கணக்கில் கொண்டு வரவிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோவையின் அனைத்து தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கை அமைத்துள்ளதாக கட்சி தலைமை கூறப்படுகிறது.
செந்தில் பாலாஜி தற்போது வழக்கில் சிக்கி சிறை சென்றிருந்தாலும் கோவை மற்றும் கரூரில் இன்னும் அமைச்சருக்கு இணையான அதிகாரம் கொண்டவராக செயல்படுவதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இப்போது அதில்தான் பிரச்சனையே தொடங்கி இருக்கிறது. தற்போது கோவை, நீலகிரி, திருப்பூர், நாமக்கல், ஈரோடு, கரூர் ஆகிய ஆறு மாவட்டங்களில் முப்பத்து ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளின் பொறுப்பாளராக செந்தில் பாலாஜி இருக்கிறார். அவர் யாரை டிக் செய்கிறாரோ அவர்தான் தேர்தல் போட்டியிடுவார் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இதையடுத்து அமைச்சர்கள் தொடங்கி வட்டச் செயலாளர்கள் வரை எம் எல் ஏ அமைச்சர் ஆசை கொண்ட பலரும் செந்தில் பாலாஜியை வட்டமிடத் தொடங்கிவிட்டனர். சமீபத்தில் செந்தில் பாலாஜியின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்ட நிலையில் தங்களது விசுவாசத்தை காட்ட பலரும் போட்டி போட்டுக் கொண்ட இந்த மாவட்டங்களில் செயல்பட்டனர். நலத்திட்ட உதவிகள் வழங்குவது, சமூக வலைதளங்களில் வீடியோக்கள் என கலக்கி எடுத்தனர். கொங்கு மண்டலத்தில் திரும்பும் பக்கமெல்லாம் செந்தில் பாலாஜியின் புகைப்படங்கள் தான் இருந்தது. அதே நேரத்தில் நேற்று வந்து செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு முக்கியத்துவமா என திமுகவில் பல ஆண்டுகளாக அரசியல் செய்யும் சீனியர்கள் கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றனர். குறிப்பாக ஈரோட்டிலிருந்து முதல் குரல் வெளிவந்துள்ளது. ஈரோடு டி என் பாளையம் ஒன்றிய செயலாளர் சிவபாலன் மாண்புமிகு மேற்கு மண்டலம் என செந்தில் பாலாஜிக்கு பல இடங்களில் போஸ்டர்களையும் பிளெக்ஸ் பேனர்களையும் அடித்திருந்தார். அதில் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் படங்கள் சிறியதாகவும் பெரியார், கலைஞர் உள்ளிட்டவர்களின் படங்கள் ஸ்டாம்ப் சைஸிலும் இருந்தது. மேலும் திமுக ஐடி விங்கை சேர்ந்த ஜுனாயத் என்பவரது வாழ்த்துச் செய்தியில் செந்தில் பாலாஜியின் படத்தை தவிர வேறு எந்த தலைவர்களின் படமும் இடம்பெறவில்லை. இதனால் கோபமடைந்த திமுக முன்னாள் அமைச்சரான N K K P Raja, உங்கள் போஸ்டரில் கலைஞரின் படமே இல்லை, ஸ்டாம்ப் சைஸில் தளபதியின் படம் இருக்கிறது, இதுக்கு ரோசம் வரவில்லையா உங்களுக்கு, எதுக்கு கருப்பு சிவப்பு கொடி என ஒருமையில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைத்ததோடு வாட்ஸ்அப் மெசேஜும் போட்டிருந்தார். திமுகவை பொறுத்தவரை ஈரோட்டில் N K K P Raja அமைச்சராக இருந்ததோடு அவரது தந்தையும் அமைச்சராக இருந்தது குறிப்பிடத்தக்கது. பாரம்பரிய திமுக குடும்பத்தைச் சேர்ந்த இவர்கள் அப்போது அதிமுகவில் வலுவாக இருந்த இப்போது திமுகவில் அமைச்சராக இருக்கும் முத்துசாமி, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஆகியோரை எதிர்த்து அரசியல் செய்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி திமுக சீனியர்களில் ஒவ்வொருவராக அதிருப்தி குரல் எழுப்பி வரும் நிலையில் திமுக தலைமை அதனை எப்படி சமாளிக்கப் போகிறது என்பதுதான் கொங்கு மண்டலத்தில் பேசுபொருளாக உள்ளது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.